சனி வெளியே ஒரு பனி. என் வழி எப்பவும் தனி, live விட மாட்டேன் இனி. சூப்பர் சூப்பர் செஞ்சேனா சிஎஸ்எண்ணா துரை செஞ்சேனா வந்து ஸ்கூல் ஹெச்எம், ஸ்கூல் ஹெச்எம்மா வாத்தியாரா தெரியலையே. ஹாய் அக்கா, ஹாய் விஜய்மா, வாங்க விஜய், வணக்கம். விஜய் தம்மா நல்லா இருக்கீங்களா சாமி? எங்கே முத்துவே காணோம். கோமதி முத்து வந்து லீவ் சொல்லியிருக்கா, நாளைக்கு தான் வருவா. கேஆர்சி இணையர் வணக்கம். உதய தங்கம்னு கூப்பிட்டுருக்காங்க. அக்கா சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் முருகேசன் தம்பி, நீங்க சாப்பிட்டீங்களா சொல்லுங்க. உதயாமணி இந்திரா சகோ கேஎஸ் மாசிகா வணக்கம் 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 சகோ, வாருங்கள். வணக்கம் கோவில்மா யாது முறை யாரு சகோ வணக்கம். உதயா தங்கம்னு கூப்பிட்டுருக்காங்க. வணக்கம் mass Bala. Okay okay சரி mister Bala. Okay hi sister, I am Keerthana. ஓ விஜய்மா, உங்களோட வீட்டுக்காரோட செல்ல இருந்து வந்திருக்கீங்களா? மிக்க நன்றி. செல்ல ச இது லைக் போட்டுட்டீங்களா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா விஜய்மா? இது கீர்த்திமா, இந்த சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. கோவில் கண்டிப்பா கண்டிப்பா சாமி. அன்பான உறவுகள் அழகான லைக்கே பாசத்துல செலுத்தும் அருமை சிஎஸ்என்னா. ப்ளீஸ் அக்கா, என்னது பாடல் ப்ளீஸ் அக்கா? அப்படியா, சரி சரி, ஓகே ஓகேம்மா. ஹாய் கோடி தங்கப்பிள்ள வணக்கம். ஹாய் சிஸ்டர், அவர் நல்லா இருக்கேன் கோடி தங்கம், நீங்க நல்லா இருக்கீங்களா சாமி? ஊட்டி கண்ணன்மா வாருங்கள். கண்ணன் தங்கம் வணக்கம். இது என்னது இது ஒரே கும்பிடு? ஓ இல்ல கமெண்ட் பண்ண முடியாதோ? இருபத்தெட்டா லைக். ஓகே. ரோசா பூ, சின்ன ரோசா பூ, அப்படியா? Super super. அழகு தேவதை வாருங்கள் வணக்கம். எஃப்எஃப் கிங் ஹாய்டி தங்கம், நல்லா இருக்கீங்களா சாமி? பீம், நான் உன்னைய ஒண்ணுமே வயலே, நீ எதுக்கு என்னைய போய் வயிற? காரணமே இல்லாம என்னை எதுக்குப்பா வயிற? நான் உன்னை என்னப்பா பண்ணேன்? நான் பாட்டுக்கு தான்ப்பா செவனேன்னு நான் உண்டு என் வேலை உண்டுன்னு இருக்கேன். என்னைய வை எதுக்குப்பா வயிற? ஆ சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டுட்டே சாப்பிட்டேன் சாமி. கோவில்மா நீங்க சாப்பிட்டீங்களா சாமி? பொங்கல் எப்படி போகுது? ஹாய் நதியாக்கா, வாங்க நதியாக்கா வணக்கம். ஹாய் நதியாக்கா, நல்லா இருக்கீங்களா? கவிதாக்கா நதியாக்கா நல்லா போனதாக்கா? நல்லா போனது. உங்கள் சேனல் ரொம்ப நல்லா இருக்கு. மிக்க நன்றி கோவில் சகோ, மிக்க நன்றி. கண்டிப்பா எங்களோட உறவுகள் எங்களோட உறவுகள் கண்டிப்பா பார்ப்பாங்க சரியா? கருப்பாடு வந்திருக்கு, துரத்தி விடுங்க. சூப்பர் சூப்பர் கோமை தங்கம்ல சூப்பர் செல்லும். இப்போ ஆசிரியர் கூடிய விரைவில் ஹெச்எம் பட்டு ட்ரெஸ்ல இன்பம் ஸ்டேட் லெவல் மாஸ்டர்னு பல. சூப்பர் சூப்பர் செஞ்சியண்ணா. ஓகேப்பா, ஓகேம்மா ஓகேம்மா. ராம் ஏன் கோபம், என்னாச்சு என்னன்னு சொல்லுங்க என்கிட்ட. கோமதி சகோதரி வணக்கம். ஹாய்மா, ஹாய் சகோ வாருங்கள் வணக்கம். தனபாலன், தனபாலன் நல்லா இருக்கீங்களா? ம் பி வெளியே போல. சூப்பர் சூப்பர் முருகேசன் தங்கப்புல. Harini அக்கா நேற்று live ல live பார்த்துட்டு தூங்கிட்டே கமெண்ட்டும் பண்ணல. ஒரு மணி ஒரு மணிக்கு எந்திரிச்சு பார்த்தேன்னு உங்களை எல்லாம் முடிஞ்சிருச்சா live எல்லாம்? சரி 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 சரி. சாப்பிட்டேம்மா, நீ சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் நதியாக்கா. சா இது காலையில வந்து புளிக்குழம்பு வச்சேன்க்கா. உம் பரங்கிக்காய் போட்டு புளிக்குழம்பு வச்சுட்டு மாங்காய் பச்சடி செஞ்சேன். எனக்கு மாங்காய் பச்சடி ரொம்ப பிடிக்கும், பாப்பாவுக்கும் ரொம்பவே பிடிக்கும். அது கொஞ்சம் பழமாயிடுச்சு, அது இன்னும் செம்ம டேஸ்டா இருந்துச்சு. வணக்கம் கண்ணன் அப்படின்னு கோவில் மா கோவில் அண்ணன் கூப்பிட்டுருக்காங்க. கேஆர்சி சகோ, சிஎஸ் அண்ணா, கீர்த்தனா சகோதரி, காந்தி மகாலிங்கம் சகோ, கோமதி சகோதரி, பிரகாஷ், கிராமத்தை தென்றல் அண்ணன், உதயமணி சகோ மற்றும் உறவுகள் அனைவரும் தமிழ் அன்புடன் வரவேற்கிறேன் அப்படின்னு யாது முறை யாவரும் கேளினை சொல்லியிருக்காங்க. கேஆர் அண்ணா இனிய இரவு வணக்கம். ராஜு ராஜு சகோ கூப்பிட்டுருக்காங்க. ராஜா ராஜா அண்ணா கூப்பிட்டுருக்காங்க. ராஜு அண்ணா. அக்கா என்ன சாப்பிட்டீங்க? நான் வந்து சாதம் சாப்பிட்டேன் சாமி. ஹாய் சதீஷ்மா. ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன் சதீஷ் தங்கம். சாப்பிட்டேன்டி சாமி. சாப்பிட்டேடி தங்கப்பிள்ள. அக்கா சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? சாப்பிட்டேன் தங்கப்பிள்ள. சாதம் தாண்டி சாமி சாப்பிட்டேன். நீங்க சாப்பிட்டீங்களா? ஓகே சதீஷ்மா. திடீரென்று கார்த்தியை பயத்துடன் திடீரென்று கார்த்தியை ப பார்த்ததுடன் கையை பிடித்து கொண்டு விடவில்லை. கார்த்திக் என்னாச்சு சரண்யா, எதுக்கு நீ இப்படி பயப்படுற, நீ சரி விடு அப்படி சொல்லியிருக்காங்க. ஓகே ஓகே. மாவு இப்ப வேணுமா காலையிலையா? பாப்பா இப்போ நமக்கு அடமாவு வேணுமா காலையிலையா?
ஆ ஆ
சித்தப்பா இப்ப அடமாவு வேணுமா காலையில வாங்கிக்கிறீங்களான்னு கேக்குது.
இப்போ ஒரு அடை தோசை ஊற்றி நல்லா இருக்கும். எடுத்துட்டு வந்தா நல்லா இருக்கும், சாப்பிட நல்லா இருக்கும்.
சொல்லு சித்தப்பா கொண்டு வர சொல்ல எப்ப வேணாமா?
சித்தப்பா ரெண்டு அடை மட்டும் ஊற்றி சட்னி வச்சு கொண்டாங்க சித்தா, டேஸ்ட்டாக இருக்கும். சொல்லுமா.
நீ தான் சொல்லிட்டீல, அப்புறம் என்ன?
கடவுளே.